Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். 8 வடிவ நடைப்பயிற்சி நம்ம நடக்கிறதுனால ஏற்படக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம முன்னோர்களோட ஆரோக்கியத்துக்கு முக்கியமானதுன்னா நடைப்பயிற்சி மட்டும்தான். ஆனால் இதை பயிற்சியாக செய்யாமல் அன்றாட வேலைகளை அவங்க செஞ்சுட்டு வந்தாங்க. இன்னைக்கு நடைப்பயிற்சியே உடற்பயிற்சியாக செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம மாறிட்டு இருக்கிறோம். இந்த காலகட்டத்து வாழ்க்கை முறையில் ஏற்பட்டிருக்க மாற்றம், வயது பார்க்காம நம்ம எல்லாரும் உடலையும் சோம்பலாக்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதனால் நடக்கிறது அப்படிங்கிறதே பெரும்பாலும் தேவையற்ற ஒன்றாக மாறிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால தான் நடக்கிற தூரத்தில் இருக்கிற கடைக்கு கூட வாகனங்களில் ஏறி பயணிக்கிற அளவுக்கு சோம்பேறிகள் ஆயிட்டோம். அதுலேயும் முந்தைய காலத்துலலாம் சைக்கிளில் சென்ற நிலை போய் இன்னைக்கு உடல் நோகாமல் டூ வீலர்லேயும் கார்லேயும் பயணிக்க தொடங்கியிருக்கோம். அதனால தான் உடலில் நோய்களும் கூட ஆரம்பிட்டு அநேக தொல்லைகளை நமக்கு தந்துட்டுருக்கு. இந்த நோய்கள்லேருந்து தப்பிக்க கட்டாயம் நடைப்பயிற்சி செய்யணும். அதை எப்படி செய்யலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. நடைப்பயிற்சி செய்யலாம் அப்படின்னு முடிவு செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் 8 வடிவ வர்ம நடைப்பயிற்சியை முயற்சி செஞ்சு பார்க்கலாம். இந்த 8 வடிவ வர்ம நடைப்பாதை அமைக்கிற முறை என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. 8 வடிவத்தில் பாதையை அமைச்சு அதில் கூழாங்கற்களை பதிச்சு அதில் நடைப்பயிற்சி செய்கிற முறை இப்போ எல்லா இடத்துலையுமே மோஸ்ட்லி இருக்குது. இந்த 8 வடிவ பாதையை அமைக்க 8லேருந்து 10 அடி நீளத்தில் வடக்கு தெற்கு முகமாக 8 வடிவத்தில் பாதையை அமைச்சுக்கணும். இதில் அகலம் 6 அடி இருக்கும்படி பார்த்துக்கணும். அவ்வளவுதான், 8 வடிவ பாதை தயாராயிடுச்சு. இதுக்கு அதிக செலவுகள் கூட ஆகுறதில்ல. கொஞ்சோண்டு இடம் இருந்தால் போதும். கூழாங்கற்களை பயன்படுத்தினா கூட செலவுகள் கம்மியாக தான் ஆகும். வீட்டோட மொட்டை மாடி, தோட்ட பகுதி, முன்புறம் இது மாதிரியான இடங்களில் இந்த 8 வடிவ வர்ம நடைபாதையை அமைச்சுக்கலாம். அடுக்குமாடி குடியிருப்புகளில் சில குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு பொதுவான இடத்துல கூட இந்த நடைபாதையை அமைச்சுக்கலாம். இந்த 8 வடிவ நடைபாதையை தயார் பண்ணதுக்கப்புறம் நடைப்பழக நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வேகமாக செல்ல வேண்டியதில்லை, மிதமான வேகத்தில் நடைப்பயிற்சி செய்யுங்க. இந்த 8 வடிவ நடைபாதையில் நடக்கிறதுனால நமக்கு உண்டாகக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. 8 வடிவ நடைபாதையில் கூழாங்கற்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் காலணிகள் இல்லாமல் பாதங்களை கூழாங்கற்களோட நேரடியாக தொடர்பு கொள்கிற மாதிரி படியை வச்சு நடக்கணும். நடக்கிறப்ப 10 நிமிஷம் வலமிருந்து இடமாகவும் 10 நிமிஷம் இடமிருந்து வலமாகவும் நடக்கணும். இதுதான் உடலில் நோய்கள் அண்டாமல் பார்த்துக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி அப்படின்னு கூட சொல்லலாம். நீரிழிவு நோயை கட்டுக்குள் வைக்கிறதுல 8 வடிவ நடைபாதை பயிற்சி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தொடர்ந்து இந்த பயிற்சியை நீங்கள் மேற்கொள்கிறப்ப உடல் எடையை அழகாகவும் ஆரோக்கியமாகவும் குறைக்கலாம். உடலில் செரிமான உறுப்புகளோட செயல்திறன் அதிகரிக்கலாம். சர்க்கரை நோய் கட்டுக்குள் வைக்க இந்த 8 வடிவ நடைப்பயிற்சி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கணும்னாலும் இந்த பயிற்சி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாத நோய் இருக்கிறவங்களுக்கு இந்த 8 வடிவ நடைபாதை பயிற்சி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உடலில் ஏற்படக்கூடிய சோர்வை நீக்கிறதோட மனசில் ஏற்படுதுல அந்த சோர்வையும் நீக்கி உற்சாகத்தை அளிக்கக்கூடியது இந்த 8 வடிவ நடைபாதை பயிற்சி. வாத நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி கூட இந்த 8 வடிவ வர்ம நடைபாதைக்கு இருக்கு. கூழாங்கற்கள் பொருந்திய இந்த நடைபாதையில் தினமும் நடந்த முதியவர்களோட இரத்த அழுத்தம் ஓரளவுக்கு குறைஞ்சதா ஆய்வறிக்கை ஒன்று தெரிவிக்குது. இருந்தாலும் கூட இதை குறித்து கூடுதல் ஆய்வுகள் இன்னும் செஞ்சிட்டு இருக்காங்க. குதிகால் வலி, இடுப்பு வலி இருக்கிறவங்களுக்கெல்லாம் 8 வடிவ நடைபாதை பயிற்சி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். குதிகால் வலி, இடுப்பு வலி, உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு நோயாளிகளுக்கெல்லாம் இந்த 8 வடிவ நடைபாதை பயிற்சியில் நடக்க சொல்லி டாக்டர்ஸ் கூட அட்வைஸ் பண்ணுறாங்க. 8 வடிவ வர்ம அடிப்படை என்ன அப்படின்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. வர்ம மருத்துவம் அப்படிங்கிறது சித்த மருத்துவத்துடைய முக்கிய அங்கம்தான். சித்த மருத்துவ கட்டமைப்புகளில் ஒன்றான வர்ம மருத்துவத்துடைய அடிப்படையில் இந்த வர்ம நடைபாதை செயல்பட்டுட்டு வருது அப்படின்னு கூட சொல்லலாம். வர்மத்தில் பல பிரிவுகள் இருக்குது. அதில் நோய்களை குணமாக்கக்கூடிய வர்ம ஆற்றலை தூண்டக்கூடிய புள்ளிகளை அடிப்படையாக வச்சு இந்த வர்ம நடைபாதை செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. வர்ம புள்ளிகளை மருத்துவ முறைப்படி தூண்டுறதன் மூலமாக பல நோய்களை கட்டுக்குள் வைக்கலாம். இது நம்மளோட முன்னோர்கள் காலத்திலிருந்தே பழக்கத்தில் இருந்தது தான். பழங்காலத்தில் போர்க்களங்களில் யுத்தங்களின் போது அடிப்பட்ட வீரர்களுக்கு முதலுதவி மருத்துவமாக இந்த வர்மம் இருந்தது குறிப்பிடத்தக்கது. நம்மளோட உடம்புல பல்வேறு பகுதிகளில் வர்மம் அப்படிங்கிற ஆற்றல் புள்ளிகள் குவிஞ்சு கிடக்குது. அந்த வகையில் நமது உள்ளங்கால்லையும் எண்ணற்ற வர்ம புள்ளிகள் இருக்கு. இந்த கூழாங்கற்கள் மீது நடப்பதன் மூலமாக உள்ளங்கால்களில் இருக்கக்கூடிய வர்ம ஆற்றல் புள்ளிகள் தூண்டப்படுது. மக்கள்கிட்ட பெபிள் ஸ்டோன் வாக்கிங் அப்படிங்கிற இந்த வர்ம நடைபாதை சமீப வருடங்களாக பிரபலமடைய தொடங்கியிருக்கு. சமீப காலங்கள்லாம் அக்குபஞ்சர் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னு இதற்கு பேர் சூட்டியிருக்காங்க. இது நமது பாரம்பரிய சித்த மருத்துவத்தினுடைய உட்பிரிவான வர்மத்தை முன்னிலைப்படுத்தியிருக்கு. அதனால இதை வர்ம நடைபாதை அப்படின்னு நம்ம சொல்றதே சிறப்பு.
குறிப்பு: இந்த 8 வடிவ நடைபாதையை சரியாக நம்ம அமைக்கணும். இதோட அமைப்பில் குறிப்பாக நீளத்தில் 6 அடிக்கும் கீழ் சுருங்கினால் சிறிய வட்டப்பாதையில் நடக்கும் நிலையில் தலை சுற்றல் ஏற்படும். மித வேகத்தில் நடப்பது தான் சிறந்தது. வேகமாக நடப்பது அப்படிங்கிறது கூடாது. இந்த வீடியோவில் 8 வடிவ நடைபாதை அமைச்சு ஏற்படுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன, 8 வடிவ நடைபாதையை எப்படி அமைக்கிறது, வர்மத்தினுடைய முக்கிய ஒரு செயலாக இந்த 8 வடிவ நடைபாதை எப்படி இருக்குது அப்படின்னு தான் நம்ம தெளிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you. Bye.